உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும் கிட்டத்தட்ட?
இப்போ எண்பத்தாறு வயசாச்சு.
ஆழ்கடல்ல ஒரு அதிசய மீனை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஸோ நவீன காலத்தில் ஒரு முஸ்லீம் பேர் இருக்கிற ஒரு மீன் தான் அதுதான் போல. எங்களுக்கு ஒரு சின்ன இதனாலே ஒரு சளி பிடிச்சி காய்ச்சல் இப்படின்னு டாக்டர்கிட்ட போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் மெடிசனே எடுக்கிறதே நிறுத்தி ரொம்ப வருஷங்கள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ் என்ன காத்து மனிதர்கள் செய்ததின் காரணமாக கடலிலும் கரையிலும் வந்து பிரச்சனை ஏற்படுச்சு.
டெல்லியில் வந்துட்டு ஒரு வாகனம் நீங்களாவே ரெடி பண்ணீங்களாமே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ நிறைய பசங்க அந்த மாதிரி லடாக் வரைக்கும் போகிறாங்க, நீங்கள் அந்த காலத்துலேயே அப்படி போயிருக்கீங்க.
நம்ம போ நம்ம வந்து
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம ஒரு சிறப்புக்குரிய மனிதர் குறித்து பார்க்க போகிறோம். இயந்திர உலகில் இயற்கை மனிதன் சொல்லக்கூடிய அலி மணிக்ஃபானை பற்றி தான். ஸோ கிட்டத்தட்ட இவருக்கு வந்து பதினான்கு மொழிகள் தெரியும். ஆனால் இவருடைய ஸ்கூல் லைஃப்பை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் பெருசாக படிக்கல. அது மட்டும் இல்லாமல் கோல்டன் ஏஜ் ஆஃப் இஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்னு பத்தூத்தா, இப்னு சினா, இது மாதிரி மிகப்பெரிய இஸ்லாமிய சயின்டிஸ்ட்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம வாழக்கூடிய சமகாலத்திலே இப்படி ஒரு மனிதர் இருக்காரு. ஸோ அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம்தான். கேரளாவில் வந்து நிறையா மக்களுக்கு இவரை பற்றி தெரியும், ஆனால் தமிழ் உலகத்தில் பெரிய அறிமுகம் இல்லை. ஸோ அதனால தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பத்மஸ்ரீ அலி மணிக்ஃபான், உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினாலு லாங்குவேஜ் தெரியும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
என்னென்ன லாங்குவேஜ் தெரியும் ஐயா உங்களுக்கு? அது எப்படி கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
அது வந்து புஸ்தகங்கள் மூலமாக தான் படித்தேன். ஆளுகள்கிட்ட பின்ன டூரிஸ்ட் வரும்போது அது எப்படி உச்சாரணம் பண்ணுறது சொல்கிறது அது அவங்கள்ட்ட கேட்டு படித்தோம்.
ஓகே, என்னென்ன லாங்குவேஜ் தெரியும்?
அப்படி தான் படித்தது. ஆனால் நான் ஃபஸ்ட்டு நம்ம ஊர் லாங்குவேஜ் மால்தீவியன் லாங்குவேஜ், அப்புறம் Malayalam, Tamil, Urdu, Hindi, Arabic, Persian, French, German, இதெல்லாம் படித்த லாங்குவேஜ். நான் இப்போ எல்லாம் ஞாபகம் இல்லை, யூஸில் இல்லை, யூஸ் பண்ணால் தான் அது இது. ஃப்ரெஞ்சு எப்போவுமே படிச்சுட்டே இருக்கிறேன். வேறு லாங்குவேஜ் எல்லாம் இப்போ படிக்கிறது இல்லை.
ஓகே, உங்களோட பூர்வீகம் வந்து கேரளான்னு சொல்கிறாங்க. எப்படி தமிழ் இவ்வளோ நல்லா பேசுகிறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து மா மால்டீவியன்ஸ், அதாவது மினிக்காய் தீவில் வந்து அந்த காலத்துலேயே மினிக்காய் தனியாக தான் இருக்குது. அந்த லட்சத்தீவு ஐலண்டுக்கு நூற்றி இருபது மைல் இருக்குது கல்பேனி. இங்கே இந்த சைடு போனால் மால்தீவுக்கு எயிட்டி மைல்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம கனெக்ஷன் கிடையாது. சில டைமில் அவங்க வந்து அந்த பாதையில் போகும்போது அங்கே டச் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஆ,
வேறு கனெக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. நம்மளாக தான் எல்லாம் செய்துட்டே இருந்தோம்.
தமிழ் எப்படி இவ்வளோ நல்லா பேசுகிறீங்க?
நான் தமிழ்நாட்டில் இருந்தேன் இல்லையா, மண்டபம் கேம்பிலே அங்கே ஃபிஷரிஸ் ரிசர்ச் சென்டர் இருந்துச்சு.
ஆ,
அதுலேயே நான் வேலை பார்த்தேன். இப்போ அங்கேயே இருபது வருஷமாக இருந்தேன். இப்போ தான் தமிழ் கற்றுக்கிட்டேன்.
உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும் கிட்டத்தட்ட?
இப்போ எண்பத்தாறு வயசாச்சு.
எண்பத்தாறு வயசுலேயும் எப்படி இவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்க?
அது நம்ம வாழ்கிற போல் தானே இருக்கும். நம்ம ஒன்றும் செய்யாமல் இருந்தால் அப்படியே இதாயிடும். நம்ம எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும், எப்பவுமே இது பண்ணிட்டே இருக்கோம். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, மெமரி லாஸும் கிடையாது, நல்லா தான் இருக்கு, எல்லாம் ஞாபகம் இருக்கு.
எங்களுக்கு ஒரு சின்ன இதனாலே ஒரு சளி பிடிச்சி காய்ச்சல் இப்படின்னு டாக்டர்கிட்ட போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் மெடிசனே எடுக்கிறதே நிறுத்தி ரொம்ப வருஷங்கள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், மெடிசின் தேவையே இல்லை மனுஷனுக்கு.
ஸோ
மனுஷனே படைச்சிருக்கிறது மெடிசன் சாப்பிட்றதுக்கு இல்லை, உணவு சாப்பிட்றதுக்கு தான். இப்போ உணவு பொருள் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்.
உணவே மருந்து.
மருந்து. ஆமாம், நமக்கு இப்போ காய்ச்சல் வருது, எதுக்கு காய்ச்சல் வருது?
உடம்புல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதனால வருதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, நம்ம ஏதாவது தவறானது சாப்பிட்டா தான் ஏதாவது பிரச்சனை வரும்.
ஓகே.
அதிகமாக இப்போ டாக்டர்கிட்ட போக வேண்டி வருகிறது. அந்த கிட்னி ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம், ஹார்ட் பிளாக், இதெல்லாம் உண்டாகிறது இவங்க கொடுக்குற மருந்தினால தான். அது வெளியே போகாமல் உள்ளே சுட்டிகிட்டே இருக்கும். அப்போ பாடி உள்ளது இல்லை இல்லையா, அதனாலே அது வெளியே தள்ளுறதுக்குள்ள சான்ஸு ரொம்ப குறைவு.
ஆமாம்.
அது அங்கே இங்கே தங்கிக்கிட்டு இந்த பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்கு.
அதாவது உடம்பு பிரச்சனைன்னு போய் மருந்து சாப்பிட்றதுனால நிறைய பிரச்சனை வருதுன்றீங்க.
பிரச்சனை வருது. ஆமாம்,
சரி சரி. நீங்கள் வந்துட்டு திருக்குரான் மூலமாகவே வந்து இந்த மாதிரி மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்.
அதாவது குரான்லே சொல்லி இருக்கில்லையா, அசாபக்கும் மின் முசீபத்தின் பபிமா கசபத் ஐதீக்கும் ஒரு இது வருது குரான் சூரத்து தாஹாவில் நினைக்கிறேன். அதாவது நீங்க உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வருதாக இருந்தால், முசீபத்து வருதாக இருந்தால், அது உங்கள் கைகள் தேய்ச்ச காரணத்தினால் தான்.
ஓகே.
நம்ம கையினால் தான் சாப்பிடுறோம். தவறான சாப்பிடும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வரும். நம்ம அளவு சாப்பிடுறது அதிகம். குழு வசுரம் வலாத்து ஸ்ரீ குரான் சொல்லி நீங்கள் வந்து சாப்பிடுங்கோ, குடிங்க, ஆனால் இஸ்ராஃப் பண்ணாதீங்க.
வீண் விரயம் செய்யாது.
ஆமாம், அது அதுக்கு அளவுக்கு மீதி செய்யாதீங்க. அப்போ நமக்கு மூளை இருக்கு, அல்லா புத்தி தந்திருக்கு. அல்லா இந்த புத்தி இதெல்லாம் கேள்வி கேட்கப்படும் குரான் சொல்லும். வலாத்த குர்மா லைசல கபிஹீல், இந்த வார்த்தையே போதும். வலா மமா வலாத்த குர்மா லைசல கபிஹீல் இன்ன சம்ம வல் பசர வல் ஃபுஆத் குல்லு உலாய்க்க காணான்னு மசூலம். அதாவது உனக்கு தெரியாத இதுக்கு மேலே நிற்காது, தெரிஞ்சுதான் எதுவும் செய்யணும், தெரியாது செய்யாது.
ம்
அப்போ ஏன்னு சொன்னா இந்த கேள்வி, பார்வை, கேள்வி, ஹிருதயம், இது எல்லாம் சோத்தியம் செய்யப்படும்.
ம்
அப்போ காரணம் நீங்க தான். உங்களுக்கு குழப்பம் வருதாக இருந்தால் அதுக்கு காரணம் நீங்க தான், பிரகிருதி கிடையாது, நேச்சர் கிடையாது.
ம்
உங்களுடைய பிரச்சனையாலே தான் இந்த பிரச்சனை. எல்லாம் நம்ம செய்த இதுதான். குரான்ல வேறு வருது இல்லை, வஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ் என்ன காலத்து மனிதர்கள் செய்ததின் காரணமாக கடலிலும் கரையிலும் வந்து பிரச்சனை ஏற்படுச்சு.
ம்
இப்போ பாருங்க, நம்ம சின்ன வயசுல வந்து நம்ம இங்கே ராத்திரியில பார்த்தா நிறைய நட்சத்திரங்கள் தெரியும்.
ஆமா.
இப்போ நம்ம பார்த்தா நீல ஆகாசம் தெரியறதில்லை. காரணம் என்ன? இதுதான் காரணம். நம்ம வந்து நிறைய நிறைய தீ எரிச்சு, அந்த காலத்துல யாரும் தீ எரிக்கிறதே இல்லை.
பொல்யூஷன்.
இந்த காட்டில் ஏதாவது தீ உண்டா தான் ஒரு தீ வரும்.
ம்.
எல்லாமே இது இல்லாம தான் அந்த காலத்துல ஆள்கள் வாழ்ந்தாங்க. அப்போ நம்ம நம்ம சின்ன வயசுலயே நம்ம எல்லா நட்சத்திரங்களையும் பார்க்குறோம். இப்பவுமே பார்க்க முடியலையே. இப்போ உள்ள குழந்தைங்க சொல்லுவாங்க, இது என்ன அந்த குரான்ல சொல்லுது, வழக்கது ஜெய்யன்ன சமா அத்துன்யா விமசாபி, விளக்குகள் போல உள்ளதுனால நாங்க வந்து இந்த வானத்தை வந்து ரொம்ப அலங்கரிச்சு வச்சிருக்கிறோம்.
அலங்கரிச்சு வச்சு.
ஆனா இப்ப நம்ம பார்த்த பிள்ளைங்க பார்த்தா என்னடா குரான் சொல்லியிருக்கு, அது பார்க்க முடியும்.
<laughs> அதுக்கு காரணம் வந்து இறைவன் கிடையாது, நாம தான்.
காரணம் வந்து நம்ம நம்ம தான் காரணம். நம்ம குழப்பத்தை பண்ணிட்டோம். என்ன செய்யும்? அப்ப எல்லாமே இதாயிடும். இந்த இயற்கையில எல்லாமே ஒன்று ஒன்றுக்கு இது பண்ணி தானே இருக்கே. இப்போ மழை பெய்யுது, மழை பெய்யுது, போய் மழை பெய்யுது, இந்த கடல்ல இந்த இங்கே உள்ள வெள்ளங்கள் இது சூரியனுடைய வெப்பத்தினால ஆவியா மாறி அது மேலே போகுது.
ம்.
மேலே போய் அங்கே இந்த மேகங்களாக நிற்குது. அதிலே குளிர் பாட்டம் தான் இங்கே கீழே வருது. அப்படித்தான் மழை வருகிறது.
ம்.
இப்போ பூமியிலேருந்து சூடு போயிடுச்சுன்னா பின்ன மழை வராது இல்லையா?
ஆமா.
அதனால தான் இப்போ நம்ம ஐலண்டில் பார்க்கும்போது ஐலண்டில் மழை பெய்யாது, கடல்ல தான் மழை பெய்யுது.
ம்.
இங்கே சூடாக இருக்கும்.
ஆமா.
அவன் அந்த சைடில் போயிட்டு தான் இது விடுது, ஐலண்டில் வராது. இதுதான் பிரச்சனைகள். ஆனால் இது மனிதன் புத்தியை பயன்படுத்துறது இல்லை.
இப்போ வந்து இயந்திரங்கள் இல்லாம தற்சார்பு வாழ்க்கையை வந்து எதனால நீங்க தேர்ந்தெடுத்தீங்க?
நேச்சரை பார்த்தா இந்த இந்த நேச்சருக்குன்னு சொல்லுவீங்க தமிழ்ல, இயற்கையை பார்த்தா நம்ம வந்து இந்த மற்ற அனிமல்ஸ் இருக்குல்ல, அதுவும் மனிதன் போல் தானே.
இயற்கை. ம்.
அதுக்கும் உயிர் இருக்கு, எல்லாம் இருக்குது. ஆனால் மனிதனுக்கு வேறு கழிவு இருக்கு. அவனுக்கு மூளையில இருத்தி சிந்தனை பண்ணி கைகளால் பொருள்களை உண்டாக்க முடியும். அது மற்ற இதுகளுக்கு கிடையாது. அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிந்திக்க முடியும்.
ம்.
ஆனால் பெரிய பெருச அளவில் அதுக்கு அது கொடுக்கல. இல்லை, இறைவன் அது கொடுக்கல. மனிதனுக்கு தான் அது கொடுத்துருக்கு.
ம்.
ஆனால் மனிதன் என்ன செய்யறான்? மனிதனுக்கு குழப்பம் பண்றான். ஒருத்தன் ஒருத்தரை கொல்றான், ஐ கொள்றது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து ஒரு பெண் ஒரு ஆண், இவருடைய மக்கள் தான் நம்ம எல்லாம்.
ம். ஆமா.
அப்போ நீங்கள் இப்போ வந்து பிரதர், ரெண்டு பிரதர்.
ஆமா.
அப்போ நான் எப்படி உங்களை இது பண்ணும்? இப்போ ரச குரான் அல்லாஹ் குரான் சொல்லுது, மனிதரை நம்ம அனுப்பினோம், பின்ன அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக நபிமார்களை அனுப்பி இருக்கிறோம் குரான் சொல்லுது. ரசூலா என்று சொல்லி ரசூலா சொல் சொல்லியிருக்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இந்த உலகத்துக்கு மனிதர்களுக்கு வழியை சொல்றதுக்காக வந்திருக்கு.
ம்.
அப்போ ஏன் இந்த மனிதர்கள் அவங்களை கேட்க கேட்க மாட்டேங்குது? கடைசியாக ரசூல்லா வந்து ஏன் ரசூல்லா சொல்றதை கேட்க மாட்டேங்குது? அப்போ அவங்க வாழ்க்கையை பற்றி படிக்க வேண்டியதானே நமக்கு. படி நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் படிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபியால் வந்தார், அரபி தான் பேசினார், குர்ஆனும் அரபியில் தான் இருக்கு.
ம்.
அதனால நாங்கள் அதை பா பார்க்க மாட்டோம்னு சொல்ல முடியுமா?
முடியாது,
அந்த லாங்குவேஜ் வேறு, அதனால நம்ம அதை பார்க்க சொன்னா சரியா வருமா?
வராது.
இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதினால் உங்களுக்கு தெரியாத ஒரு பாஷையில் நான் எழுதி அனுப்புகிறேன், நீங்கள் இந்த சும்மா இருப்பீங்களா?
அது என்ன சொல்லியிருக்கீங்கன்னு பார்க்கறதுக்கான முயற்சி எடுப்பேன், நான்
முயற்சி எடுத்து அந்த பாஷை தெரிகிற ஆள்கள்கிட்ட போய் அது இன்டர்பிரேட் பண்ணி நீங்கள் அதை படிப்பீங்க.
கேட்பேன்.
அதே மாதிரி இந்த வேதத்தை தந்திருக்க அல்லாஹ், நீங்கள் ஏன் அதை படி பார்க்க மாட்டீங்க? அதில் என்ன சொல்லியிருக்கேன் பார்க்க வேண்டியதானே. குரானில் என்ன என்ன சொல்லியிருக்கேன், குரான் எப்படி வந்துருச்சு, இது யாரால் வந்திருக்கு? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சின்ன வயசுலேயே ஒன்றும் படிக்கவும் இல்லை, எழுதவும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு மனிதர் இந்த மாதிரியான ஒரு வேதத்தை உருவாக்கினால் அது எப்படி வருது?
ம்.
தானே வர முடியுமா? இல்லை. அது எல்லாருக்கும் தெரியும் தானே, ஏன் அப்புறம் நம்ப மாட்டேங்குது? இப்போ மனிதர்களுக்கு இல்லை பல ஆள்கள் இருப்பாங்க, மெக்கானிக்ஸ் இருப்பாங்க, அந்த சிந்தை உள்ள ஆட்கள் இருப்பாங்க, பின்ன பல சிந்தைகள் உள்ள ஆள்கள் இருப்பாங்க.
ம்.
அது எல்லாருக்கும் முடியாது. இப்போ நம்ம ஊர்ல ஐம்பத்தாறு வரையில வந்து லிட்ரஸி இல்லை, எழுத்து எழுத்து வாயன தெரியாது அவங்களுக்கு.
ம்.
ஆனால் அவங்க போட் உண்டாக்குனாங்க, அவங்க வீடு கட்டினாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் அவங்க செய்தாங்க. எப்படி செய்தாங்க? கணக்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் சரியாவே அவங்க செய்திருக்க எல்லாம். அப்போ அப்போ அது லிட்ரேச்சர் இல்லை, அதுக்கு காரணம்.
எப்படி அது?
லிட்ரேச்சருக்கு வேறொரு காரணம் இருக்கு. மற்றவங்களை பற்றி தெரிய அறிய, அது பழைய ஆளுகள் எப்படி வாழ்ந்தாங்க, என்னெல்லாம் அங்கே சம்பவிச்சு, இதெல்லாம் தெரியறதுக்கு தான் அந்த லிட்ரஸி தேவைப்படுது. அப்போ அது நம்ம என்ன செய்யுது, நம்ம அது பார்க்கறது இல்லை. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையிலே பார்த்து வைக்கிறோம். தமிழ் பேசுகிற ஆளுகளுக்கு மற்றவங்களுக்கு தேசியம், இவன் இந்த மலையாளம் பேசுறான், இந்த பேசக்கூடாது, அந்த மாதிரி. அவர் வேறு மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கு. இது வந்து இந்த மலையாளத்தில் சொல்லும்போது வர்க்கீயதான் சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க?
இன வேறுபாடா?
ஆ சொல்லுங்க. இப்போ நம்ம சின்ன வயசுலேயே இது பார்த்து வைக்கிறோம். எப்படின்னு சொன்னா, நம்ம ஊர்ல வந்து இந்த காக்கா இருக்கு இல்லையா, காக்கான்னு தானே சொல்லுவீங்க, அது வந்து நிறைய இருக்கு மினிக்காய் தீவுல.
ஆமா, காக்கா தான். ம்.
வேறு தீவுகள் அவ்வளோ ஜாஸ்தி இல்லை, மினிக்காய் ரொம்ப இருக்கு. அப்போ நம்ம பிள்ளைங்க என்ன செய்வோம் தெரியுமா, நம்ம அதை பிடிப்போம்.
ம்.
பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்வோம், ஒயிட் வாஷ் பண்ணுறோம்.
ஒயிட் வாஷ் பண்ணிட்டு விடும்.
ஆ.
அப்புறம் என்ன சம்பவிக்கும் தெரியுமா உங்களுக்கு?
வெள்ளை காக்காவா இருக்குமா?
அப்ப என்ன ஆகும் சொல்லுங்க?
ஒயிட் வாஷ்லாம் பண்ணால் செத்துரும்.
மற்ற காகங்கள் வந்து இதை கொல்லும்.
ஆ, ஓகே ஓகே.
இதுதான் இந்த நீங்க சொன்ன இப்ப சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்க, இன வேறுபாடு.
ஆ. ஆமாம்,
இப்போ அது நம்மள இருக்கு. நம்ம வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணா இந்த மாதிரி வேற வேற ஆள் அதுவே காரியம் கிடையாது இல்லையா? புத்தி தானே பயன்படுத்தணும். இப்போ இப்போ இங்கேயும் அங்கே இங்கே அடிச்சு இது சாகிறதுக்கு காரணம் என்ன? இதுதான், மூளை இல்லை.
கண்டிப்பாக. இப்போ லிட்ர லிட்ரஸி படிக்காமலே அந்த காலத்தில் மக்கள் வந்து எல்லாமே செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க.
செஞ்சாங்க நல்லா இருந்து அதுதான் இப்ப இல்லை. அது இப்போ வந்து இவங்க வந்து வேற ஆளுகள் படிக்குது, அந்த மக்கள் அப்படி வாழ்றாங்க, அப்ப அதுதான் இப்ப நம்ம வாழணும்னு சொல்லி அந்த யூரோப்பியன் கல்ச்சர் இங்கே கொண்டு வந்தாங்க.
ம்.
அதுதான் பிரச்சனை.
இப்போ வந்து தனி மனுஷனா நீங்கள் வந்து ஒரு கப்பலே கட்டுனாங்க அப்படின்னு சொல்லி நண்பர்கள் சொன்னாங்க. ஸோ அதை பற்றின அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்களேன்.
அது வந்து எப்படி சொன்னா, இந்த டிம் செவரின்னு சொல்லக்கூடிய இந்த யூரோப்பியன் சாய்வு, அவர் ஐரிஷ் ஆளு. அவர் வந்து இந்த மாதிரி அட்வென்ச்சரஸ் காரியங்களை செய்து அது எழுதுவாங்க.
ம்.
அவருக்கு வேலை அதுதான். அப்போ அவர் இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் மூத்தாய் போயிட்டார்.
ஏ Okay okay.
இல்லை, என்னை விட மூணு வயசு குறைவு அவருக்கு. அப்போ அவர் இந்த மாதிரி இதுகள்லாம் படித்து, அவர் சின்ன வயசுல ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு லாட்டின் போயம் படித்தாங்க.
ம்.
அதிலே என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், கொலம்பஸ் முன்னால் போற போகிறதுக்கு முன்னால் சென்ட் பிரெண்டனும் அவருடைய ஆட்களும் கூடி இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு போன கதை.
ஓகே
இப்போ ஆள்கள்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் போய் இது நடக்க முடியாது, சும்மா கதையாக எழுதியிருக்கேன். இந்த தோல் வந்து அவ்வளோ காலமாக அங்கேயே நான் போகிற நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் மைல்ஸ் தூரம்.
ஓகே.
அப்போ இவ்வளோ காலமாக அது கடலில் நிற்காது, அழகி அழகி இந்த தோல் வந்து இதாக போயிடுச்சு.
அந்த போட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு.
அப்போ இது ப்ரூவ் பண்ணுறதுக்காக வேண்டி அதே மாதிரி அதில் சொன்ன மாதிரியே ஒரு போட் உண்டாக்கி டிம் செவரினும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸு மூணு நாலு பேர் இருந்தது. அவர் அங்கே இங்கிலாந்து இங்கிலாந்தில் புறப்பட்டு அமெரிக்காவுக்கு போனாங்க.
ஓகே.
அப்போ இதுக்கு அப்புறம்தான் இவருக்கு இந்த சிந்த்வாதோஜை பற்றி அவர் கேட்டு கேள்விப்பட்டது.
ஆ.
அந்த காலத்திலே அரேபியாவிலிருந்து அங்கே சூரிலிருந்து ஒமானிலிருந்து சைனாவுக்கு ஆளு போயிருக்கிறது கதை.
ஓகே.
அப்போ அவர் அந்த காலத்துல வந்து இது மெட்டல் இதெல்லாம் கிடையாது, ஆணியெல்லாம் கிடையாது. அப்போ அவர் கயிறுனால கட்டி தான் உண்டாக்கினது. அப்போ அதே போல இந்த போட்டு வந்து அவ்வளோ தூரம் நிற்காது, அது கதையாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் இவர் அது இவர் வந்து அது ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு போட்டு கட்டினது.
நினச்சிட்டு இருந்தாங்க.
அதுக்காக தான் அவர் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணார். அதுக்கு எப்படின்னா டாக்டர் ஜோன்ஸ் இருந்தார் ஃபிஷரிஸு நம்ம டைரக்டர்.
ஓகே. ஆ
அவர் இந்த போட் பில்டிங்கினை பற்றி நிறைய புக்ஸ் எழுதியிருக்கார்.
ஆ
அப்போ இந்த டி இந்த ஐலண்ட்லேயே ஆளுகள் தீப ஆளுகள் இந்த கயரில் கட்டுற போட்டினை பற்றியும் எழுதியிருக்கார்.
ஆ
அதனால இவர் டாக்டர் ஜோன்ஸ்ட்டு வந்தார்.
லட்சத்தீவில் அதுக்கு முன்னாடியே அது மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஆமாம், லட்சத்தீவு ஆளுகள் அதே மாதிரி தான் செய்து இருந்தாங்க. இப்போ இல்லை, இப்போ எல்லாம் மாறிடுச்சு.
கயிறும் கட்டையும் மட்டும் வச்சு.
இப்போ மாறி ரெண்டு கட்டை வச்சு இந்த சூழி வச்சு கட்டி அது இது பண்ணும்போது வெள்ளம் வராது உள்ளே.
ஆ ஓகே
அந்த மாதிரி கட்டி அதில் தான் இவங்க யாத்திரை பண்ணாங்க.
ஓகே.
அன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போனதுக்கு அது அந்த போட்டில் தான்.
ஆ ஆ
ஆ இது அவ்வளோ பெருசு இல்லை, அது வந்து ஒரு முப்பது நாற்பது அடி நீளம் இருக்கும்.
எத்தனை பேர் இருக்கலாம் அந்த போட்டில்?
அந்த போட்டில் வந்து ஒரு இருபது பேர் இருக்கும், அதிகமான ஆள்கள் இருக்காது.
ஓகே ஓகே
அதில் தான் அவங்க ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிருந்தது அந்த காலத்தில், மக்காவுக்கெல்லாம் போயிருந்தாங்க.
ஓகே ஓகே
அந்த போர்ச்சுகீஸ் பீரியட்லேயே வந்து இந்த போர்ச்சுகீஸ் ஆளுகள் வந்து இந்த ஆளுகளை அட்டாக் பண்ணால் இதெல்லாம் ரெக்கார்டாக ரெக்கார்டில் இருக்கு.
இருக்கு.
அவர் வரும்போது இந்த ஆளுகள் ஷூட் பண்ணி செயலில் ஷூட் பண்ணால் அது ஓடாது இல்லையா, இந்த ஆளுகளை பிடிச்சி பின்ன மூக்கு செவி காது எல்லாம் வெட்டி அந்த கப்பலுக்கு தீ கொடுத்த வீரம் ரெக்கார்டில் இருக்கு.
ஆமாம். ஆ
போர்ச்சுகீஸ் ஆட்கள் தான் வாஸ்கோடிகாமா.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்களா? அவர் வந்து
நம்ம செய்தது அந்த காலத்திலேயே அவங்க எப்படி கப்பல் செய்தாங்களோ அதே மாதிரியான ஒரு கப்பல் நம்ம அந்த என்னை தான் அவங்க செலக்ட் பண்ணாங்க இந்த சூப்பர்வைசராக. அப்போ வந்து நான் வந்து இது செய்யறதுக்காக வேண்டி ஐலண்டிலிருந்து பத்து பேர், நம்ம மினிக்கோயிலிருந்து பத்து பேர், அப்புறம் பேப்பூர் கேரளாவிலிருந்து பத்து பேர், முப்பது பேர் போய் ஒரு வருஷத்துல தான் அந்த வேலை முடிஞ்சது.
ம் ஆ அது இப்போ எங்கே இருக்கு அந்த போட்டு?
அது வந்து ஒமான்லே காபூஸ் இருக்கு இல்லையா, கிங் காபூஸ், அவர் பேலஸுக்கு முன்னாலே ஒரு பெரிய ரவுண்டு போட்டில் வச்சிருக்கு, போய் பார்க்கலாம்.
ஓகே. சரி சரி. இப்போ பயன்பாட்டில் இல்லை.
இப்போ ப அது பயனுக்கு செய்யலையே, நம்ம சும்மா பா இது பார்க்கறதுக்காக வேண்டி தான் செய்திருக்கு.
ஆ
அது உண்மை இது பண்ணுற ப்ரூவ் பண்ணுற.
ஆ ஆழ்கடலில் ஒரு அதிசய மீனை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட உங்கள் பேர் தான் வச்சுருக்காங்களா? ஸோ அதோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஃபிஷரிஸு நான் வேலை பார்த்தேன்.
ஆமாம்.
அங்கே இருபது வருஷமாக நான் இருந்தேன். டாக்டர் ஜோன்ஸு டைரக்டராக இருந்த டைமில் நான் தான் அங்கே அவர் லேபில் ஜாயின் செய்திருந்தேன். எனக்கு வேலை என்னன்னு சொன்னால், இந்த லட்சத்தீவில் பத்து தீவு இருக்குது அங்கே ஆளுக்கு தாமசிக்கக்கூடிய இருக்கக்கூடியது. அங்கே போய் பல மாதிரி அங்கே உள்ள மீன்களை கலெக்ட் பண்ண, அது ஃபார்மல் டிஹைட்லி நம்ம வந்து ப்ரி ப்ரிசர்வ் பண்ணோம்.
ஓகே.
அப்புறம் லேபில் கொண்டு வந்து அது பார்க்கும், அது என்ன இனத்தில் பெற்றது. இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்துக்கும் பேர் கொடுத்துருக்கிறோம் இல்லையா? அதாவது குரான்லேயே வருது இல்லையா, வால்லம ஆதம் அலஸ்மா குல்லஹா, ஆதம் எல்லா பேர்களும் படித்து கொடுத்து மலக்கள்கிட்ட கேட்டும்போது எனக்கு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க.
ஆதமுக்கு நம்ம பேரும் கற்றுக் கொடுத்தோம்.
இப்போ ஆதமன் எல்லாம் தெரியும். அப்போ மக்களுக்கு எல்லாம் தெரியும், மக்கள் இதுக்காக தான் இருக்கு. அப்போ நம்ம வந்து எல்லா மீன்களுக்கும் பேர் கொடுத்துருக்கோம். மனித மனிதனுக்கு பேர் இருக்கு, என்ன பேரு?
ம்.
மனிதன் பேர் ஹோமோசாப்பியன்ஸ்.
ஆ, ஹோமோசாப்பியன்ஸ்.
நம்ம வந்து ஹோமோசாப்பியன்ஸ் வர்க்கத்தில் பெற்றாங்க. அதே போல இந்த கோகோனட்க்கு அதான் பேர் இருக்கு, கோகோ நூசிஃபேராங்க.
ஓகே.
அதே ஓரோ பிளான்ட்டுக்கும் ஓரோ இதுக்கும் லாட்டின்ல பேர். அதனால தான் நான் லாட்டின் படித்தேன், இந்த இதெல்லாம் தெரியறதுக்காக வேண்டி.
சரி சரி.
அதை வா இந்த இது தெரிஞ்சிருச்சுன்னா ஈஸியாக நம்ம மெமரியில் நிற்கும்.
ஆரம்பத்தில் அறிவியல் வளர்ந்தது அந்த லாட்டின் லாங்குவேஜில் தானே?
லாட்டின் லாட்டின்ல தான் எல்லாமே இருக்குது. அப்போ நான் ஃபிஷரிஸில் ஜோலி செய்யும்போது அங்கே நிறைய சயின்டிஸ்ட் இருக்கு. அப்போ ஓரோ இதுவும் அவங்க வந்து ரிசர்ச் பண்ணுவாங்க. அப்போ அந்த ரிசர்ச் இதில் வந்து இந்த இதனுடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து லேட்டின்ல தான் இருக்கும் ஒரிஜினல்.
ஓகே.
அப்போ இந்த ஆளுகள் என்கிட்ட தான் வர்றாங்க, எனக்கு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
ஆ.
இப்போ நான் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுப்பேன் அந்த ஃபிஷரிஸ் ஜோலி.
Okay okay.
இப்போ அப்படித்தான் படித்ததுன்னு தான் அது தெரியுது. இப்போ லாட்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லாங்குவேஜ். அதில் இப்போ எல்லாத்துக்கும் பேர் இருக்கு. மற்ற பாஷைகளில் அந்த மாதிரியான இதை இவங்க ஏற்படுத்தலை.
அப்பதான் அந்த மீனை கண்டுபிடிக்கிறீங்க.
நான் வந்து நிறைய மீன் கண்டுபிடிக்கும் போது புதிய மீன் கிடைச்சது. அப்போ இது எனக்கு தெரியும், இது வேறு நம்ம இதுவரை பார்க்காத மீன், புது மீன். அப்போ கொண்டு வந்து பார்க்கும்போது ஒரு புக்கிலையும் இந்த இது ரெக்கார்ட் ஆகலை,
அந்த மீனுக்கு பேரே வைக்கப்படலை.
எடுக்கப்பட யாருக்கும் தெரியாது அது. இப்போவும் வேறு ஆளுகள் கலெக்ட் பண்ணலது.
ஓகே.
இது வந்து டிஃப்ரெண்ட் ஹேபிட்டட்லேயே அது வாழ்றது. அந்த இடத்துல தான் அதுக்கு கிடைக்கும், வேறு இடத்துல அது கிடைக்காது.
ஆ. ஆழ்கடல்ல தான் இருக்கும்.
ஆழ்கடல்லே கிடையாது.
ஆ.
இந்த கோரல் இது இருக்கு இல்லையா, அதோடு ஒத்து வாழக்கூடிய ஒரு இது. அது வந்து இந்த வேவ் இங்கே அடிக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நிறைய பிட்ஸ் இருக்கும், குழிகள் இருக்கும்.
ஆ. ஓகே.
இது வந்து லோ டைடு வரும்போது அந்த குழி மட்டும்தான் இருக்கு, அங்கே தண்ணி இருக்காது.
ஆ.
இந்த இதில் தான் இது இருக்கும்.
ஓகே.
அப்படித்தான் அது பிடிச்சது. அப்போ வேறொரு மீன் கிடைச்சது, அதுக்கு பேர் கொடுக்க முடியல, அவங்களுக்கு பேரே கிடைக்கல.
<laughs> ஆ.
அது பின்ன லாஸ் ஆயிடுச்சு.
ஆ.
ஆ இந்த டாக்டர் ஜோன்ஸு இது வந்து போலியோ பிடிச்சி அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார்.
ஓகே.
மீன் அங்கே இருந்துச்சு, நானும் அங்கே இருந்தது. அப்புறம் நான் லீவில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹோட்டலும் லேபிளும் மட்டும்தான் இருக்கு, மீன் காணோம்.
ஆ. ஆ.
பின்ன நான் ட்ரை பண்ணேன், கிடைக்கல.
அந்த மீனுக்கு என்ன பேர் வச்சாங்க?
அதுக்கு மீன் பேர் வைக்கலை, பேர் கிடைக்கல அதுக்கு.
மீ ஆ, நீங்க கண்டுபிடிச்ச ஒரு மீனுக்கு பேர் வச்சாங்க.
அதுக்கு அதுதான் அபுதாப் மணிக்ஃபானி இந்த நெட்ல கிடைக்கும்.
Okay okay.
என் பேர் அடித்தாலே அது வரும்.
இப்போ எல்லாம் கூகுள்ஸில் இருக்கு இல்லையா?
ஸோ நவீன காலத்தில் ஒரு முஸ்லீம் பேர் இருக்கிற ஒரு மீன்னா அதுதான் போல. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய வேதலைன்ற பகுதியில் அந்த தென்னந்தோப்பு வந்து பட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து
இல்லை, தென்னங்கள்லாம் அங்கே காய்க்கிறது இல்லை. தேங்காய் தேங்காய் மரம் இருக்கு, நல்லா இருந்துச்சு. ஆனால் காய்ப்பு தீர இல்லாமல் இருந்துச்சு.
நீங்கள் அதை எப்படி ரீலைஃப் பண்ணீங்க?
நான் வந்து பார்த்தேன், இது இப்போ அந்த இடம் வந்து ரெண்டு சைட்லேயும் கடல் இருக்கு. லேட்டிடியூடு வந்து நம்ம லேட்டிடியூடு தான், எயிட் டிகிரி லேட்டிடியூடு தான் அதுவும் இருக்கு. இப்போ நான் சிந்தை, ஏன் இங்கே காய்க்க மாட்டேங்குது? பார்க்கும்போது என்ன சொன்னால், இவங்க வந்து ஆடு மாடுகளை மேய்க்கிறாங்க, கீழே விழுகக்கூடியது எடுத்துட்டு கொண்டு போயிடுறாங்க.
ம்.
அப்போ பூமிக்கு ஒன்றும் கிடைக்கல. அப்போ பின்ன அதுக்கு உணவு எப்படி கிடைக்கும்?
பூமிக்கான உரம் இல்லை.
உரம் இல்லை. உரம் காலியானதுனால தெங்கு அப்படியே ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அது பரிசீலித்தோம். அப்போ சரியாக வந்துச்சு. அது வரைக்கும் நம்ம இருக்கலை, காய் கிடைக்கிற வரைக்கும் இருக்கலை. நம்ம இப்போ செய்யக்கூடிய இந்த இப்போ விளையிட்டு விளையிட்டாலும் வரக்கூடியது மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு பார்க்க முடியும், தெரியும்.
தெரியும்.
அதுவரை நம்ம நிற்கலை, நம்ம வேற இடத்துக்கு போயிட்டோம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த ஆடு மாடெல்லாம் வர விடாம?
அதை விட நம்ம வேலியை இது பண்ணால் தடுத்தோம்.
ஆ.
அப்போ ஆளுகள் கொண்டு வர மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்காட்ட அவங்க கொண்டு வைப்பாங்க.
ஓகே ஓகே.
அல்லாட்டா நிறைய கூட்டம் ஆடுகளை கொண்டு வந்து அவங்க மேய்ச்சிட்டு போகும். ஆள் இல்லாத இடம் இல்லையா?
இப்போ டெல்லியில் வந்துட்டு ஒரு வாகனம் நீங்களாவே ரெடி பண்ணீங்களாமே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம வந்து ஒரு சைக்கிள் இது பண்ணோம். அது எப்படின்னு சொன்னால், என் மகன் கேட்டு நம்ம ஒரு மோட்டர் பைக்கு வேணும்னு சொல்லி. அப்போ மோட்டர் பைக்கு நிறைய காசு வேணும், நம்மள்ட்ட அது கிடையாது.
ஆ.
அப்போ நம்மளா செய்வோம்னு சொல்லி நம்ம வந்து இந்த இது இருக்கு இல்லையா, இந்த வயலில் இந்த மருந்து அடிக்கக்கூடிய அந்த கா இங்கே பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு இங்கே வச்சுட்டு இது பண்ண சின்ன மிஷின்.
ஆ. ஆமாம் ஆமாம், பூச்சி மருந்து அடிப்பாங்க. ஓகே.
அப்போ அந்த இதே வந்து நம்ம ஒரு ரோலர் பிடிச்சி டயரில் சட்டுனா அது டயர் சுட்டும் இல்லையா, அப்படி ஓடுற போல நம்ம செய்தோம்.
ஆமாம்.
இப்போ அது வச்சபோது நல்லா ஓடிடுச்சு.
ஆ.
அப்போ இது டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் வேண்டியதா, சும்மா நமக்கு பெட்ரோல் வெயிட் பண்ண முடியாது.
ஆமாம்.
அதனால எங்கள் ஒரு ஒரு இது வந்து பிளான் பண்ணோம், ஒரு லாங் டூர்.
ஆ. சரி.
அதிகமாக நம்ம வந்து மக்காவுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணோம்.
அந்த வண்டியிலேயேவா?
ஆ அவன் என்ன சொன்னால், இந்த ஆளுகள் விட மாட்டேங்க.
<laughs>
நம்ம எழுதி கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த சைடில் போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் எந்த பாதையில் உள்ளே போனீங்களோ அதிலே கொடுத்தா வெளியே வரணும்.
ஆ. ஆ.
அப்போ அந்த பக்கம் போக முடியும்.
அப்போ அந்த ஐடியா நடக்கலை. அதனால நம்ம டெல்லி வரைக்கும் ஒரு இது பண்ணோம்.
Okay okay.
ஆமாம், அப்போது டெல்லி வரைக்கும் தான் போக முடிஞ்சது. அதுக்கப்புறம் அங்கோட்டு போகலை. ஏன்னு சொன்னால் நம்ம போன காலம் சரியில்லை, இப்போ மழைக்காலம் வந்துச்சு.
சரி சரி.
அதனால நம்ம வந்து வரும்போது வந்து இந்த ஜோத்பூர் வழியாக வந்தோம் பாம்பேக்கு.
ம்.
பாம்பேக்கு வந்த உடனே இந்த கால வருஷம் தொடங்கி மழை தொடங்கி மான்சூன். பின்ன அங்கேயும் நம்ம சைக்கிள் ட்ரெயினில் புக் பண்ணோம், ட்ரெயினில் வந்தோம் பாம்பே. அப்போ அதுதான் அந்த யாத்திரை.
உங்களோட வீடுல வந்து ஆரம்பத்துல கதவுகளே இருக்காதாமே, அது எதனால?
அது வந்து நம்ம வள்ளியூர் வந்து தீரை மரம் இல்லாத ஒரு இடம், ரொம்ப சூடாக இருந்துச்சு.
சரி.
அப்போ இது காற்று வந்தால் தான் இது தணியும். விண்டோ வச்சா அது வந்து நம்ம திறந்து வைக்க ரொம்ப ஃபோர்ஸாக காற்று வரும்.
ஓகே.
அப்போ அது அடிக்கடி பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்கும், அது சரியாகல. அதனால நாங்கள் என்ன செய்தோம், ஹோல்ஸ் வச்சோம், விண்டோ கிடையாது.
ஓகே.
அப்போது ஹோல்ஸில் கூடி காற்று வரும், வந்து வெளியே கூடி போகும்.
ம்.
அப்போ உள்ள கூலாக இருக்கும் எப்போவுமே. அதனால தான் அங்கே அப்படி செய்தோம்.
ஃபேனே தேவைப்படாது.
ஃபேனே தேவைப்படாது, நல்லா இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். அந்த வண்டியில எத்தனை நாள்ல நீங்க டெல்லிக்கு போனீங்க?
வண்டியில் நம்ம வந்து க கிளம்பினது ராமேஸ்வரம்.
ஓகே.
ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பி total forty days forty five days
நாற்பத்தஞ்சு நாள்ல போயிட்டீங்க.
நம்மளை போய் வந்துட்டோம். நம்ம பாம்பே வரைக்கும் தான் வர முடிஞ்சது.
சரி சரி.
இப்போ போகும்போது நேராக போனோம், நேர ரூட் எடுத்தோம். அந்த மதுரை, ஹைதராபாத் அப்படி போய் போய் நேர் ரூட் இருக்கு, அந்த மாதிரி தான் போனோம்.
இப்ப நிறைய பசங்க அந்த மாதிரி லடாக் வரைக்கும் போறாங்க. நீங்க அந்த காலத்துலயே அப்படி போயிருக்கீங்க.
நம்ம போ நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணலை, அதனால யாருக்கும் தெரியல.
தெரியல.
பப்ளிஷ் பண்ணால் பிரச்சனை ஆகும். ஏன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் இவங்க நிப்பாட்டுவாங்க, அப்புறம் இது பண்ணுவாங்க, அப்போ நம்ம டைம் வேஸ்ட் ஆகும்.
கண்டிப்பா.
அதனால நம்ம இது நம்ம டெல்லி போகும்போது நம்ம எம்பி சயீது சாஹிப் இருந்தார். அப்போ இந்திரா காந்தி இல்லை. அவர் சொன்னார், நீங்கள் இந்திரா காந்தி வர வரையில் மூணு நாளில் வந்துடுவாங்க, அது வரைக்கும் நீங்கள் நில்லுங்க.
ஆ.
நாங்கள் நிற்கலை. இந்திரா காந்தி வந்துடுச்சுன்னா அது பப்ளிஷ் ஆகிடும்.
ஆமா.
இப்போ வரும்போது பெரிய பிரச்சனை ஆகும்.
பப்ளிஷ் ஆகக்கூடாதுன்னே நீங்க நினைச்சிருந்தீங்க.
ஆமாம், பப்ளிஷ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அப்படி.
அல்ஹம்துலில்லாஹ், பத்மஸ்ரீ அலி மணிக்ஃபான் கிட்ட வந்து நம்ம நிறைய கருத்துக்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வாழக்கூடிய காலத்திலேயே இப்படி ஒரு முஸ்லீம் ஆளுமை இருக்கிறதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்ஷால்லா அவரை பற்றி இன்னும் கூடுதலாக தெரிஞ்சுக்க பத்மஸ்ரீ அலி மணிக்ஃபான்னு ஒரு புத்தகமே வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இன்ஷால்லா அதை வாங்கி படிங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் செய்யுங்க. இந்த வீடியோ அதிகமான மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.